வணக்கம் மகளே, welcome to keeripulla channel. Soundariya எவிக்டடா என்னடா சொல்ற கீரி அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் ஆச்சரியத்தோட வரலாம். ஒரு நிமிஷம், எதுக்கு ஆச்சரியம்? எப்பயோ போன கேஸ் இழுத்து பிடிச்சி இது வரைக்கும் பிஆர் நெகட்டிவ் பிஆர் கும்பலாம் வச்சுட்டு அந்ததே பெருசு ஃபைனல் வரைக்கும். இதில் வந்து ஷாக் ஆடிங்க குண்டு, ஓகேவா? முத்துக்குமரன் ஃபேன்ஸ் அவங்க போடுங்க, நான் எத்தனை தடவை சொல்றது, லைக்கை போடுங்க, தட்டி விடுங்க, கமெண்ட் ஃபுல்லாக குமரன் அப்படி இறக்குங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி வீடியோ போட்டேன், நம்ம ஆள் வந்து ஜெயிச்சிட்டாப்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அதுக்கு இன்னும் ஸ்பெஷல் வீடியோ ஒன்று வந்துகிட்டு இருக்கு. அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப வந்து ஒரு மாதிரி இருக்கும், ஃபயராக இருக்கும், வெயிட் பண்ணுங்க. ஸோ அது மாதிரி இது ஏன் எவிக்டட் என்ன ஆச்சு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் ப்ரோ. அப்போ ரன்னர் கூட இல்லையா அப்படின்னா, ஐயோ எனக்கு என்ன சொல்றது பகவானே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதனால முத்துக்குமரன் ஃபேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் முந்நூறு பேர் தான் வேணும், அது நம்ம ஃபைவ் கே அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் லைக் மறக்காம one K like, six hundred five hundred comments வந்தால் போதும், என் ஆஃப். ஓகே, ஸோ ஆக்சுவலாக நடக்குதுன்னா இன்னைக்கு கிராண்ட் ஃபினாலே ஷூட் வந்து போயிட்டு இருக்கு. இந்நேரம் வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் அதெல்லாம் போயிட்டு இருக்கும். And officially Pavithra first evict ஆயிட்டாங்க. நம்ம நேத்திய வீடியோ போட்டோம் எப்படி pavitra எவிக்ட்னு சொல்லி நேத்தியா காலைல போடுமா, நேத்தி போடணும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம தான் ஃபஸ்ட்டு எல்லாத்துலேயும். அதனால வந்து அவங்க வந்து இப்போ அஃபிஷியலாக எவிக்ட் ஆயிட்டாங்க. ஷூட்டில் வந்து நடக்குதுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம rayaan ஆல்ரெடி போடணும். அதுக்கப்புறம் யாரு, நம்ம அக்கா பேக்கரி அக்கா. என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரன்னர் கூட வாய்ப்பு இல்லை, ரன்னர் கூட அவங்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து vj Vishal லீடு எடுத்தாச்சு அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் விஜய் டிவியும் ஆல்சோ அது ஃபேராக இருக்காது, ஏதோ வந்துட்டாங்க ஓட்டு போட்டு உள்ளார வச்சுட்டானுங்க ஃபினாலேக்குள்ள. அந்த பொட்டியை வேற பொட்டிக்கும் அதை எடுத்துட்டு ஓடலை. அதுக்கெல்லாம் விஜய் டிவி பிளான் பண்ணிச்சு தான். பட் அன்பார்ச்சுனேட்லி வந்து அதை எடுக்கலை. அதனால வந்து சரி இன்னும் எவ்வளோ நாள் தான் நீ ஏமாத்துவே அப்படின்னு சொல்லி இந்த வாரத்தோட சாரி இந்த வாரம் நான் ஏதோ இன்னும் இன்னும் வாரம் இருக்க மாதிரி சொல்கிறேன், இந்த ஃபினாலே ஸ்டேஜுக்கு எப்படியும் மூணு பேரும் கொண்டு வரேன் ஸ்டேஜில். நான் சொன்னேனே இந்த ஆயாவை வந்து அனுப்புன மாதிரி இந்த அப்போ இங்கிட்டு போ, இந்த ரெண்டு கை நான் பிடிச்சிக்கிறேன் சேதுபதி அந்த மாதிரி சொன்ன அந்த மாதிரி சொல்லுவாருன்னு நினச்சேன். அது மாதிரியே நடக்க போகுதும் போது என்ன சொல்றது அப்படி இருக்கு. அந்த ஒரு பக்கம் வந்து இந்த பிஆர் கும்பல்ஸ் எல்லாம் கதறானுங்க பாரி, ஐயோ பயங்கரமா பிஆர் வச்சு ஜெயிச்சுட்டாங்க பிஆர். நான் எதையா சொன்னேன், என்ன ட்விட்டர்ல வளவன்னு தெரியும், நான் ஒரு ஜோசிய வீடியோ போட்டேன், இதுதான் சொல்லுவானுங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் பிஆர் வச்சு ஜெயிச்சுட்டானுங்க, அதை வச்சு ஜெயிச்சுட்டானுங்க, இதை வச்சு ஜெயிச்சுட்டானுங்க அப்படிங்கிறத சொல்லுவான்னு நினைச்சேன். அதே மாதிரி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. பரவாயில்ல, இது எல்லா சீசன்லையும் வந்து வின்னர் ஆனா இது ஒன்று சொல்றதா இதெல்லாம் பண்ணுவானுங்க தான். பட் பரவாயில்ல, நம்ம அதை கடந்து நம்ம வந்து செலிப்ரேஷன் மூடுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் ஒரு வீடியோ நான் ஒன்று போடுவேன், அது பங்கமாக இருக்கும், வேற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு ரெடியாக வெயிட் பண்ணுங்க. ஸோ யார் என்னென்னலாம் பண்ணீங்க அப்படிங்கும்போது ஐ மீன் கமெண்ட்ல போடணும், ப்ரோ இந்த இந்த நியூஸ் நான் கேட்டதுக்கப்புறம் I cannot I cannot control myself அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் போடுங்க. நான் யாரெல்லாம் டான்ஸ் ஆடினீங்க, யாரெல்லாம் வைப் பண்ணீங்க, யாரெல்லாம் கேக் வெட்டினீங்க, யாரெல்லாம் வெடி வெடிச்சிங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து வீடியோவில் சொல்லிடுங்க. ஸோ நான் வந்து இன்னைக்கு பண்ண முடியாது, மழை பெய்யுது, அதெல்லாம் நாளைக்கு வந்து கிராக்கர்ஸ் ஃபயர் பண்ணி ஒரு மாதிரி எப்படின்னா வெடி பெருசாக இல்லை, பட் அந்த புஸ்வானம்லாம் நிறையா இருக்குது, அதை பற்ற வச்சு செலிப்ரேட் பண்ணி ஒரு மாதிரி ஃபன் பண்ணி அந்த வீடியோஸ் எல்லாம் நம்ம எடுத்து போடலாம். So let celebrate. So நம்ம குமரன் ஆர்மிஸ் எல்லாம் ஒன்றா இருந்து ஜாலியாக இந்த ஒரு ஒரு வெற்றியை வந்து ஒன்று கூடி ஒன்றாக வந்து கொண்டாட போகிறோம். அண்ட் சௌந்தர்யாவோட எவிக்ஷன் எங்கே ஆரம்பிச்சு எங்கே போயிட்டுருக்காங்க இருக்கு. ஸோ சௌந்தர்யாவோட எவிக்ஷன்ஸ் என்ன சொல்றது, இவ்வளோ நாள் இருந்த ஒரு இதுக்கு இந்த ஒரு விஷயம்ங்கிறது உண்மையிலே, ஏன்னா அந்த அது டிசர்வ்டே கிடையாது, டாப் ஃபைவே டிசர்வ்டு கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த ரன்னர் அப் பொசிஷனுங்கிறது அது கூட கிடையாது, ஓகேவா? ஸோ ரன்னருக்கு எனக்கு பொறுத்தவரை Jacqueline, தீபக், மஞ்சரி இவங்க தான், அவங்க தான் வெளில போயிட்டாங்க. பரவாயில்ல, அட்லீஸ்ட் இந்த இடத்துல விஷால் வந்து நின்னானா அது கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ஏன்னா பவித்ராவும் போயிட்டாங்க, ஓட்டு இல்லை. rayaan கொண்டு வர நிறைய பேர் rayaan வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க, but I don't want because அவன் ரொம்ப முத்துவத்தை பற்றி பேசியிருக்கிறான், ரொம்ப ரொம்ப பேசியிருக்கிறான். ஸோ அதனால எனக்கு அது பிடிக்காம போயிட்டு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பர்ஸ்பெக்டிவ்ல வந்து vj Vishal டிசர்வ்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ராணுவம் வந்து ஒன்று சொன்னான் நேத்தி வந்து விஷால் பற்றி, இந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறான், அவன் வந்து நிறைய பேர் படிக்க வைக்கிறான், நிறைய ஆதரவற்றவங்களுக்கு வந்து உதவி பண்ணுறான். பட் இது வெளில தெரியாது யாருக்கும், ஆனால் அவங்களுக்கே தெரியாது அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் ரெஸ்பெக்ட் அவங்கள வந்திருக்கு, ஓகேவா? அவன் ஸ்பாயில் பண்ண எங்கன்னா அந்த கேர்ள்ஸுக்கிட்ட கொஞ்சம் பேசி பழகுனது அது அவங்க ஆப்போச்சிட்டாங்க, ஓகேவா? What ever it is, அவன் மேலேயும் தப்பு இருக்குது, அந்த கேர்ள்ஸ் பண்ணதுனாலையும் அவனோட நேம் டேமேஜ் ஆச்சு, ஓகே, அது விட்டுருக்கும். அதனால எனக்கு என்னன்னா ஓகே, அவன் ஒரு அவனும் டாஸ்க்கெல்லாம் ஆடி இருக்கான், ஃபியூ வீக்ஸ் வந்து நல்லா ப்ளே பண்ணியிருக்கான், ஆரம்பத்துலேருந்து இருக்கிறான் வேறு. ஸோ அதனால அவன் டாப் டூ, அவன் டிசர்வ்ட் ஆன பையன் தான் இப்போ இருக்கிற மீன் உள்ளே வந்தாச்சு. அதுக்கப்புறம் டிசர்வ்டு யாருன்னா அது vj Vishal அப்படிங்கிறது என்னோட பர்ஸ்பெக்டிவ். ஸோ இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவிடவும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சௌந்தர்யாவோட எவிக்ஷன் பற்றி அப்படிங்கிறது, இது நடக்கணும் நடக்குமா அப்படிங்கிறது இன்னும் ஒரு சில மணி நேரங்கள் தெரிஞ்சிடும். ஸோ லைவும் நம்ம லை சேனலில் இன்னைக்கு இருக்குது. ஸோ ஏழரை மணி போல் போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வாங்க, ஃபன் பண்ணுவோம், ஜமாய் பண்ணுவோம். ஸோ ஜாலியாக இருங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு வீடியோ பொறுத்த உங்களுக்கு யூடியூப்ல டாடா பாய், சி அகைன்.